Hi friends, welcome to Jaya's Garden. நல்ல ஒரு ஆடிப்பட்டம் வருது அப்படின்னாக்கா நம்ம ரொம்ப ஹாப்பி ஆகிடுவோம். ஏன் அப்படின்னாக்கா நமக்கு வந்து நிறைய செடிகள்லாம் வைக்கிறதுக்கான நல்ல பருவம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் ஹாப்பியாக இருந்தாலும் எனக்கு மட்டும் எப்போவுமே ஒரு கவலை இருக்கும், ஆடி எப்படா முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஏன் அப்படின்னாக்க டெய்லி யாராவது இந்த பாருங்களேன், எல்லா செடி அந்த கயிறும் அந்து போச்சுங்க. இங்கே பாருங்கள், டெய்லி வர்ற கீழே யாரோ மனுஷங்க அத்து விட்ட மாதிரி. ஏற்கனவே பறவைகள் வந்து கொத்திக்கிட்டே இருப்பாங்க, அது இப்போ கேட்கவே வேணாம். இந்த காற்று காலத்துக்கு எல்லாம் அந்தந்த அங்கங்கே அங்கங்கே அசிங்கமாக அப்படி கட்டி கட்டிங்க பாருங்களேன். என்னுடைய தோட்டத்தினுடைய கோலத்தை பாருங்கள், அவ்வளோ அந்த தொங்கி கிடக்குது. எப்போ இதெல்லாம் சரி பண்ணுவேனா, இப்படியே தான் தோட்டம் ஓட போதா, இது ஒரு அழகுன்னா அது ஒரு அழகு ரசிங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க போதான்னு தெரியலை. இன்னொரு பெரிய கவலையான விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் இதை சொல்ல வந்தேன். இவங்களை படுத்தி எடுக்கிறாங்கங்க இந்த மாயன் கீரை. டெய்லி விழுந்துடுறாங்க. ஸோ அந்த பக்கம் இருந்தால் தானே விழுகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கொண்டு வந்தேன். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன், பிச்சு தொங்க வச்சுட்டாங்கங்க. லைட்டு போட்டிருந்தோம்ல, அந்த லைட்டு பிஞ்சு இப்போ மாயன்கீரை அது லைட்டில் போய் விழுந்திருக்காங்க. அது பிஞ்சு கையோடு வந்து அதில் தொங்கிட்டு இருக்குது. இதில் என்னடானா அன்றைக்கி லேசாக தெரியாமல் தொட்டால் ஷாக் அடிக்குது அந்த இடம். அந்த அளவுக்கு இவங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி ஏதோ பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்கள், அந்து தொங்கிட்டு கிடக்குது அது மேலே. சரி, என்னமாவது பண்ணணுங்க. நான் அதை சுத்தமாக தொடவே இல்லை, எதுவுமே பண்ணல. அப்படியே தூக்கி மட்டும் கீழே தொட்டியை பிடிச்சி தூக்கி மட்டும் வச்சுட்டேங்கங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் தினம் தினம், ஐயோ இன்றைக்கி ஈவினிங் மேலே போனால் என்ன இருக்குமோ என்ன நடந்திருக்குமோ அப்படிங்கிற பயத்தோடையே நம்ம ஆடியை முடிக்கிற மாதிரி இருக்குது. டைல்ஸ் வச்சு பெருசாக வைங்கன்னா இதுவே ஓசியில் அங்கங்கே கடந்து பொறுக்கிட்டு வந்திருக்கோம். கிடச்ச டைல்ஸை வச்சு நம்ம அடியில் நீர் தேங்காமல் பாதுகாக்கிறோம். எங்கெங்கே போகிறது பெரிய டைல்ஸுக்கு? ஏரியாவில் வீடு கட்டுறது டெவலப்பிங் ஏரியா. ஸோ அதனால் கிடைக்கிற டைல்ஸு கிடைக்கிற செங்கல் எல்லாத்தையும் ரோட்லேருந்து பொறுக்கிட்டு வந்து இந்த வேலையை பார்த்து வச்சுருக்கோம். ஸோ இதுதான், இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது. இதுவே பெரிய வேலைங்க. இதுவே வந்து மலைப்பாக இருக்குது. ஆனாலும் ஆசை யாரை விட்டது, அதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கோம். வர வர ரொம்ப மலைப்பாயிடுச்சு. ஏன்னா 400 450 செடிகள் மெயின்டெனன்ஸ் அது இது மண் கலவை ரொம்ப சிரமமாக இருக்குது வர வர. ஓகே, ஆனாலும் ஒரு ஹாப்பி, ஆனாலும் ஒரு டென்ஷன் ஃப்ரீ இதெல்லாம் இருக்குது இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்புறேன். பாய்.